திசையெங்கும் தமிழ் முழக்கம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். எண் திசையெங்கும் முழங்குங்கள், தமிழையே வணங்குங்கள். திக்கெட்டும் பரப்ப பெயர்ப்பலகை தமிழில், பதாகையும் தமிழில். பிறக்கும் குழந்தையின் பெயரும் தமிழில், சடங்குகளும் தமிழில். பிறமொழி கலவாமை வேண்டும், பேச்சிலும் அதுவே வேண்டும். அன்னை தமிழுக்கு அழகிய அணிகலன் ஆயிரம் பூட்டுங்கள். ஐம்பெரும் காப்பியம், ஐஞ்சிறும் காப்பியம், தண்டி அலங்காரத்தை திரைகடல் ஓடி திக்கெட்டும் பரப்புங்கள். மொழிப்போர் தியாகிகள் உயிரீந்த தமிழே, குருதியில் பூத்த பூவாம் தமிழே. கூவிச் செல்வோம் காற்றில் தமிழே உயிரே. நம்மிடம் வந்து நம்மை முட்டாளாக்கி பிறமொழி கலந்து சென்றார், அதையே படி என்றார். ஆத்திரத்தை மூட்டும் செயலே பூமியாக பொறுப்பீர். ஆழி அலையில் ஆடும் துரும்பே, அந்நிய மொழியே. செல்வாக்கு கொண்ட தமிழ், சிறப்புடன் வாழும் மொழி. எல்லாம் வல்ல மொழி, பேரிகை கொட்டி முழக்கமிட்டு சாலை சந்திப்பில் கூவுங்கள். கடல் கொண்ட தென்மதுரையில் முதற் சங்கம், கபாடபுரமே இரண்டாம் சங்கம், மதுரையில் மூன்றாம் சங்கம். சங்கம் வளர்த்த தமிழ் சான்றுக்கு இறையனார் களவியல். நடுகற்கள், நாணயங்கள், கடல் அகழ்வாராய்ச்சிகள், கல்வெட்டுக்கள் அனைத்தும் சான்றுகள். முன் தோன்றிய மூத்த மொழி நற்றமிழ் தமிழ் மொழி. திக்கெட்டும் பரவட்டும், தீக்கங்காய் ஒளிரட்டும். நன்றி. தாரகை குடந்தை.